வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல கொடுத்து வைங்க மக்களே. தற்பொழுது அதிமுகவில் அனைத்து விதமான பதவிகளும் மாற்றப்படுகிறது, பறிக்கப்படுகிறது, அனைத்தும் மாறுகிறது என்று எடப்பாடி பழனிசாமி முக்கிய புள்ளிகளுடைய பதவிகளை பறித்து கொண்டிருக்கிறார். மற்றும் எடப்பாடியின் பதவியே பறிக்கப் போகிறதா அப்படின்ற ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள், அதாவது இப்போ நம்ம கோவையில் ஒரு முக்கியமாக வந்து வேட்பாளர் என்ன சிங்கை ராமச்சந்திரன் அவருடைய பதவி கூட வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய விதமான புள்ளிகளுடைய மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கொண்டே இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்னவென்றால், நம்ம எதை பண்ணியாச்சும் வெற்றி பெறணும், எப்படியாச்சும் வெற்றி பெற்றால்தான் நம்ம கையில் வந்து மீண்டும் அதிமுக தலைமை வரும், இல்லைன்னா கையை மீறி போயிடும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து தள்ளப்பட்டு விட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த ஒரு சூழ்நிலைகளை தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து அவர் வந்து தீவிரமாக வந்து தேர்தல் பணியில் ஈடுபடுகிறார். 2026 சட்டப்பேரவை தேர்தலில் மெகா கூட்டணி ஒன்று அமைச்சு நம்ம வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். அதனால வந்து கட்சியில் இருக்கக்கூடியவர்களை கொஞ்சம் வந்து மாற்றம் செஞ்சு அப்படி இப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றத்துக்காக வந்து நம்ம வந்து ஒரு கட்சியிலே வந்து இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்களை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக இறங்கியிருக்காரு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்கிறார். அப்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி செஞ்சு முக்கிய புள்ளிகளிடம், அதாவது சீனியர் நிர்வாகிகளிடம் வந்தார்னா கண்டிப்பாக வந்து அங்கே வந்து நீக்கப்பட்டவர்களை சேர்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அப்போது ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் இணைக்கக்கூடிய ஒரு சூழல் நடைபெறும். அப்படி இணைச்சாங்கன்னா இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள்ல, அவர்களும் வருவாங்க. அதாவது மீண்டும் என்பது எப்படி, அதாவது ஒரு எப்படி இணைப்பு, ஒற்றுமையான இணைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வரும்பொழுது அந்த இடத்துல வெற்றி வரும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து நடைபெற போகிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான சூழலும் வந்து இப்பொழுது இந்த 2026 தேர்தல் ஏற்படுத்த போகிறது. அப்பொழுது அனைவரும் வந்தாங்கன்னா வெற்றி கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கூட்டணியும் வந்து பலமாக அமையும். ஓகேங்களா? ஏன்னா பிரித்து பாஜகவுடன் கூட்டணி அமைக்கலாம், இல்லை மற்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கலாம். நிறைய விதமான கட்சிகள் கூட்டணி அமைத்தால் வந்து பெரும் விதத்தில் வந்து இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சூழலில் ஆளுங்கட்சியாகவும் வந்து உருப்பெடுப்பாங்க. ஸோ என்ன மாதிரியான ஒரு முடிவுகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்க போகிறது, என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் காலத்தில் வந்து பணியாற்ற போகிறது அப்படின்றத வந்து பெரும் எதிர்பார்ப்பை வந்து அதிமுக தொண்டர்களிடையே ஏற்படுத்துகிறது. ஓகேங்களா? தற்பொழுது கூட வந்து திமுக இருந்து கொண்டிருக்கிறது. நிறைய விதமான சிக்கல்கள் நடந்துட்டு கொண்டிருக்கிறது. இது அண்மையில கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் வந்து வன்கொடுமையினால வந்து மிக தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை இதையெல்லாம் மாற்றம்னா அதிமுக ஆட்சி மலர வேண்டும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எடப்பாடியும் சரி நிறைய விதமான வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர்களும் வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழலில் ஸோ அதற்கெல்லாம் முடிவுக்கு வந்து நம்மளுடைய அதிமுக ஒன்றுபட்டு வென்றாக வேண்டும் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா அனைவருடைய கருத்துக்களாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நன்றி, வணக்கம்.